மக்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம வழக்கறிஞர் சரவணன் அவர்கள் நமக்கு எந்த மாதிரி கேள்விக்கெல்லாம் பதில் சொல்ல போறாரு அப்படின்னா, லோன் கட்டலைன்னா உங்களை யாரும் அரெஸ்ட் பண்ண முடியாது அப்படின்னு கடன் வாங்கினவங்களை மிஸ்கைட் பண்றீங்களா அப்படின்ற கேள்விக்கும், உண்மையிலேயே கடனுக்கு அரெஸ்ட் பண்ண முடியாதா அப்படின்ற கேள்விக்கும் நமக்கு இன்னைக்கு பதில் சொல்ல போறாரு. வாங்க அவரோட பதிலை கேட்டு தெரிஞ்சுக்கலாம்.
அப்படியெல்லாம் ஒன்றும் இல்லைங்க. அதாவது வந்து அரெஸ்ட் பண்ண முடியாது அப்படின்னு சொல்லி பீப்புளை மிஸ்கைடு, அதாவது எதையுமே கோர்ட் ஆர்டர் எல்லாம் பண்ண முடியாது. ஏன்னா இப்போ ஒன்று எடுத்துங்க, அரெஸ்ட் அப்படின்ற வார்த்தை வரும்போது அந்த வார்த்தையை நான் சொல்கிறேன். இப்போ அரசுன்ற வார்த்தை யார் சொல்லணும்? முதல்ல ஒருத்தனை கைது பண்ணுறன்ற வார்த்தையை வந்து ஒன்று காவல்துறையினர் சொல்லணும், இல்லையா ஜட்ஜு சொல்லணும், இல்லை பப்ளிக் ப்ராசிக்யூட்டர் அல்லது பப்ளிக் ப்ளீடர் சொல்லணும், இல்லைன்னா வழக்கறிஞர்கள் நாங்கள் சொல்லணும். இதை தவிர்த்து வேறு யாரும் சொல்லக்கூடாது. அதுக்கு ரைட்ஸே கிடையாது. ஆனால் இங்கே யார் சொல்கிறான்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா பேங்க்கோட கலெக்ஷன் ஏஜென்ட் சொல்கிறான், என்கிட்ட வாரண்ட் வச்சுருக்கேன் உன்னை அரெஸ்ட் பண்ணுறதுக்குன்னு. இது வந்து எப்படின்னாக்கா மிரட்டுறது தான் அதுக்கு அர்த்தம். நீ பணம் கட்டலைன்னா உன்னை அரெஸ்ட் பண்ணுவேன்றது மிரட்டல். இந்த மாதிரி ஒரு கிளாஸ் பார்த்தீங்கன்னா உன்னை வந்து சிறை தள்ளிடுவேன், உன்னை வந்து இந்த மாதிரி பண்ணிடுவேன் காவல்துறையினர் வச்சு, இந்த மாதிரி சொல்கிறது மிரட்டல். ஸோ எந்த விதத்துலையும் வந்து அப்படி அரெஸ்ட் பண்ண முடியாதுன்னு தான் நாங்கள் சொல்கிறோம். இப்போ பார்த்தீங்கன்னாக்கா பெரும்பாலும் வந்து கல்கத்தாவில் வந்து நிறைய வங்கிகள் வந்து வழக்கு தொடரணும். இப்போ பார்த்தீங்கன்னா போன வருஷம் 2025 மட்டும் 5 லட்சம் வழக்குகள் வந்து கல்கத்தாவில் பதிவாயிருக்கு. இந்த கல்கத்தாவை பொறுத்த வரைக்கும் வங்கிகள் எல்லாமே அங்கே தான் வந்து முக்கால்வாசி ஃபைல் பண்ணுறாங்க. இதில் முக்கால்வாசி வங்கிகளுக்கு அந்த தலைமையகமும் கிடையாது, அங்கே எதுவுமே கிடையாது. ஒரு ஜூரிஸ்டிகேஷனே இல்லாத இடத்துல வந்து கேஸ் ஃபைல் பண்ணுறாங்க. எனக்கு தெரிஞ்சு இந்த இந்தியாவிலேயே அதிகபட்ச வழக்குகள் தாக்கல் ஆகுறது கல்கத்தா, வெஸ்ட் பெங்காலில் தாக்கல் ஆகுது. பார்த்தீங்கன்னா நீங்களே பாருங்கள், ஒரு போன வருஷம் இந்த டிசம்பர் 25ஓட மொத்தமான வழக்குகள் எண்ணிக்கை 5 லட்சம். ஒரு 5 லட்சம் வழக்கு தாக்கல் செஞ்சுருக்காங்கன்னா பார்த்தீங்கன்னா இதில் 99.99%, அதாவது 99.99% வந்து பேங்க் தான் பண்ணியிருக்காங்க. இப்போ சாதாரணவங்க யாரும் வந்து அவ்வளோ வழக்கு போடல. பாக்கி 1%, 0.1% மட்டும்தான் பொதுமக்கள் போட்டிருக்காங்க. இவ்வளோ வழக்கையும் அங்கே தாக்கல் செய்கிறாங்க. தாக்கல் செஞ்சு என்ன பண்ணுறாங்கன்னா, ஒரு வழக்கில் ஆஜராகுனா வாரண்ட் போடணுங்கிறது சட்டம். இப்போ அந்த 4 லட்சம் பேர், 5 லட்சம் பேர், 5 லட்சம் பேரை வந்து வழக்கு தாக்கல் பண்ணாலும் அவங்க வரலன்றதுக்காக அரெஸ்ட் பண்ண முடியுமா? ஒரு முடியாத ஒரு செயல் அது. அதனால ஒரு வாரண்ட்டு அப்படின்ற வார்த்தையை சொல்லணும்னாலே அதிகாரம்னு ஒன்று வேணும். இந்த வாரண்ட்டு அப்படின்னா ஒருத்தரோட உரிமையை பறிக்கிறதுக்கான ஒரு சொல், ஒருத்தரை சிறைப்படுத்துறது. அதாவது அரசு அதிகாரம் பெற்ற ஒரு முகமை, அதிகாரம் பெற்ற முகமைன்னு நான் பொதுவாக சொல்கிறேன். அதில் காவல்துறையினர், சிபிஐயிலிருந்து இதெல்லாம் ஒரு அதிகாரம் பெற்ற முகமை. எந்த அல்ல முகமையை வந்து காவல்துறை வந்து போன்ற அதிகாரங்கள் இருக்குது அரெஸ்ட் பண்ணுறதுக்கு. ஸோ அந்த அரெஸ்ட் பண்ணுற அதிகாரத்தை கொடுக்கறது அதிகாரம் வாய்ந்த ஒரு முகமை. அப்படி இல்லாத ஒருத்தன் கொடுக்கவே முடியாது. ஒரு சிவிலியன் வந்து அரெஸ்ட் பண்ணி வைக்கலாம், சட்டத்தில் இருக்குது. ஒருத்தர் தப்பு செஞ்சு தப்பிச்சு ஓடுறாருன்னா அவரை பிடிச்சி நிறுத்தி வைக்கலாம். அது வந்து பார்த்தீங்கன்னாக்கா அது காக்னிசிபிள் அஃபென்ஸ், நான் காக்னிசிபிள் அஃபென்ஸ்னு ரெண்டு இருக்குது. அது புலன் கொள்ளத்தக்க புலன் கொள்ளத்தகாத செயல்களாக இருக்கணும். அதாவது இந்த கொலை கொள்ளை இந்த மாதிரி விஷயங்களை ஒருத்தர் பண்ணிட்டு வரோன்னா பொதுமக்களை பிடிக்கிறது வந்து அவர் சிறைப்படுத்துறது தான், அது பண்ண முடியும். ஆனால் இது பணம் சம்மந்தப்பட்ட மேட்ரு, பியூர்லி civil.
சிவிலை வந்து கிரிமினல் ஆக்கக்கூடாது. அப்படி ஆக்கி அவங்க வழக்கு போட்டாங்கன்னா அந்த வாரண்ட்டை எடுத்துக்கிட்டு காவல்துறையினர் மட்டும்தான் வரணுமே தவிர இங்கே கலெக்ஷன் ஏஜென்ட் வாரண்ட் கையில் கொண்டு வரக்கூடாது. அது இப்போ பரவலான ஒரு வார்த்தை என்னென்னா, சார் உங்கள் மேலே வாரண்ட் இஷ்யூ பண்ணியிருக்கிறாங்க. ஆக்சுவலாக இந்த சினிமா படத்தில் வரும் பார்த்தீங்களா, அரெஸ்ட் வாரண்ட் இஷ்யூ பண்ணியிருக்கோம் உங்கள் மேலே, உங்களை அரெஸ்ட் பண்ணிவிடுவோம் அப்படின்னு மேஜர் சுந்தரராஜன் சொல்கிற மாதிரி நாங்கள் வந்து அரெஸ்ட் வாரண்ட் வச்சுருக்கோம் அப்படின்ற வார்த்தையை சொல்கிறது. ஸோ இந்த அரெஸ்ட் வாரண்ட்ன்ற வார்த்தையை சொல்லும் போதே அது வந்து சினிமாவில் வந்து காப்பி அடிச்சு சொல்கிற வார்த்தை. அதை வந்து ஒரு சிவிலியன் சொல்லக்கூடிய, அதாவது பொதுமக்களில் ஒருத்தர் அந்த வார்த்தையை சொல்லக்கூடாது. உன்னை அரெஸ்ட் பண்ணுறேன் அப்படின்னு சொன்னாலே வச்சுக்கிங்களேன், அது சொல்லக்கூடிய வந்து அதிகாரம் வாய்ந்த நபர்கள் சொல்லணும். ஆனால் இன்னைக்கு bank recovery agent, collection agent, legal manager, இவங்க ரீஜனல் மேனேஜர், இவங்க எல்லாமே இந்த வார்த்தையை சொல்றதுன்னா அரெஸ்ட் பண்ணிவிடுவோம் சார், நீ பணம் கட்டணும் அரெஸ்ட் பண்ணிவிடுவோம். சட்டத்தில் என்ன சொல்லியிருக்கு? தண்டனை தான் கொடுப்போன்னு சொல்லியிருக்கு. ஒரு வழக்கை தாக்கல் செஞ்சு ஒரு கிரிமினல் வழக்காக இருந்தால் பணம் கட்டினா ரிலீஸ்ன்ற அர்த்தம் கிடையாது. நீ பண்ண குற்றத்துக்கு மட்டும்தான் கிரிமினல் கோர்ட்டில் தண்டனை கிடைக்கும். அப்படிப்பட்ட சூழ்நிலையில் உங்கள் மேலே 138 இஷ்யூ பண்ணியிருக்கோம், இஷ்யூ பண்ணுங்க. ஒரு 138 ஒரு வழக்கு செக் வழக்கு போட்டாங்கன்னா அந்த உடனே தீர்ப்பு கொடுத்துட போகிறது கிடையாது. தாக்கல் பண்ணினாக்கா கீழ் நீதிமன்றத்திலும் சுப்ரீம் கோர்ட் போகிற வரைக்கும் 20 வருஷம் இருக்கும். அப்படிப்பட்ட 130 தாக்கல் பண்ண உடனே அரெஸ்ட் பண்ணிடுவாங்க அப்படின்ற ஒரு பிம்பத்தை கிரியேட் பண்ணுறது ஃபுல்லாகவே இந்த பேங்க் ரெக்கவரி ஏஜென்ட் தான். அதனால அரெஸ்ட் பண்ண முடியாதுன்னு நான் சொல்கிறது காரணம் இதுதான். இப்போது நீங்கள் இந்த கேள்வியில் என்ன சொல்லியிருக்கீங்க நீங்கள், அதாவது அரெஸ்ட் பண்ண முடியாதுன்னு வந்து நீங்கள் பீப்புளை வந்து மிஸ்கைட் பண்ணுறீங்களா, அவங்கள வந்து தவறாக வழிநடத்துறீங்களா ஒரு கேள்வி. ஐயா, நீங்கள் ஒரு கொலை பண்ணிட்டு ஒரு கொள்ளை அடிச்சுட்டு இந்த மாதிரி வழக்கு ஒன்று இருந்ததுன்னா உங்களை அரெஸ்ட் பண்ண முடியாது நான் சொல்ல முடியாது. இது பண வழக்கு, இது சிவில் சம்மந்தப்பட்ட விஷயம், கொடுக்கல் வாங்கல் விஷயம். இந்த வாரண்ட்டுன்னு ஒன்று வந்து ஒரு கலெக்ஷன் ஏஜென்ட்டு ரெக்கவரி ஏஜென்ட் உங்கள்கிட்ட சொன்னால் அரெஸ்ட் பண்ண முடியாது. இதையே வந்து பார்த்தீங்கன்னா தீவிரமான குற்றமாக இருந்தால் அது நான் சொல்லி பிரயோஜனம் இல்லை, ஆட்டோமேட்டிக்காக நைட்டோ நைட்டாக போலீஸ் வந்து தூக்கிட்டு போயிடுவாங்க, அது வேற விஷயம். அப்படிப்பட்ட குற்றங்கள் வந்து தப்பிக்கவே முடியாது. இது பண வழக்குன்றதுனால காவல்துறையினரே யோசிப்பாங்க, இது பணம் சம்மந்தப்பட்ட விஷயம். அதனால அரெஸ்ட் பண்ண முடியாதுன்னு சொல்கிறது இந்த பண விஷயங்களில் இந்த ரெக்கவரி ஏஜென்ட்டு சும்மா ஃபோன் பண்ணி மிரட்டுறது, வீட்டுக்கு வாரண்ட் எடுத்து வந்து காட்டுறது, சில பேர் வாரண்ட்டை செவுத்துல விட்டு போகிறது. ஒரு வாரண்ட்டு எக்ஸிக்யூட் பண்ணோன்னா போலீஸ் 10 நிமிஷத்தில் பண்ணிடுவாங்க. அதோட தீவிரத்தை பொறுத்து இருக்குது. வாரண்ட்டுன்றதை பொறுத்த வரைக்கும் சிவிலுக்கும் கிரிமினலுக்கும் ஒன்றும் தனித்தனியாக கிடையாது. அரெஸ்ட் வாரண்ட்ன்றது ஒன்று தான். ஆனால் அதை தீவிரமான குற்றங்களை செயல்படுத்த முடியும். இது 4 லட்சம் கேஸ் போட்டிருக்காங்க வெஸ்ட் பெங்காலில். இந்த 4 லட்சம் பேருக்கு அரெஸ்ட் வாரண்ட் பண்ணி 4 லட்சம் பேரை குடிச்சிட்டு போய் போடுறது வெஸ்ட் பெங்காலில் ஜெயில் இருக்கா முதல்ல? அதுக்கு புதுசாக ஒரு 500-600 ஜெயிலு கட்டணும் இனிமேல் தான், அவ்வளோ லட்சம் பேரை பிடிக்கணும்னா. அதனால் பண வழக்குகளில் இந்த வழக்கு போட்டு வாரண்ட்ன்றது வந்து அரசு சாத்தியம் இல்லாது. என்ன ஒன்று சொல்லலாம், ஒரு அட்வொகேட்டை வச்சு ரெப்ரசன்ட் பண்ணோம்னா அந்த வழக்கை வந்து தள்ளுபடி பண்ணிடலாம். ஜூரிஸ்டிகேஷனே வராதுன்னு சொன்னாக்கா அது டிஸ்போஸ் ஆட்டோமேட்டிக்கலி டிஸ்போஸ் ஆகிற கேஸ். ஜஸ்ட் இதை போடுறது உங்களை வந்து அவங்க மிஸ்லீட் பண்ணுறதுக்கு, அவங்க வந்து உங்களை மிரட்டி பணம் வாங்கத்தானே ஒழிய இந்த வழக்கெல்லாம் அரெஸ்ட் பண்ணி இது வரைக்கும் என்னோட ஃபீல்டில் நான் இந்த வந்து இந்த இத்தனை வருஷங்களாக இருக்கக்கூடிய இந்த வழக்கறிஞர் தொழிலை நான் பார்த்ததே கிடையாது. அதனால் சும்மா அரெஸ்ட் பண்ணுறது வித்தா சொல்கிற ஒரு மிரட்டல் மட்டுமே. அப்படிப்பட்ட அரெஸ்ட்டுகளை செயல்படுத்த முடியாதுன்னு நான் சொல்லியிருக்கேன்.
இது போன்ற ஃபினான்ஸ் தொடர்பான சந்தேகங்களுக்கு வழக்கறிஞர் சரவணன் பதில்கள் என்ற சோஷியல் மீடியா பக்கங்களை ஃபாலோ பண்ணிக்கோங்க. மேலும் சந்தேகங்களுக்கு டிஸ்பிளேல கொடுத்திருக்க நம்பருக்கு கால் பண்ணுங்க.